உடல் எடைய வேகமா குறைக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க எதை சாப்பிடுறீங்க அப்படிங்கறத விட எப்போ சாப்பிடுறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதுதான் Intermittent Fasting. இது எப்படி உங்க உடம்புல இருக்கிற கொழுப்பை மாயமாக்குதுன்றது தெரியுமா? இன்சுலின் ரகசியம். நம்ம சாப்பிடும்போது உடம்புல இன்சுலின் சுரக்கும். இன்சுலின் அதிகமா இருந்தா உடம்பு கொழுப்பை சேமிக்கும். ஆனா நீங்க ஃபாஸ்டிங் இருக்கும்போது இன்சுலின் அளவு குறையும். அப்பதான் உங்க உடம்பு சேமிச்சு வச்சிருக்கிற பழைய கொழுப்பை எடுத்து எரிக்க ஆரம்பிக்கும். ஃபேட் பர்னிங் மோடு சாதாரணமாக நம்ம உடம்பு குளுக்கோஸை எரிபொருளா பயன்படுத்தும். ஆனா 12 மணி நேரம் நீங்க சாப்பிடாம இருந்தா அந்த குளுக்கோஸ் தீர்ந்துடும். உடனே உங்க உடம்பு ஃபேட் பர்னிங் மோடுக்கு மாறிடும். இதனால தான் மற்ற டயட்டை விட இதுல வேகமா ரிசல்ட் கிடைக்குது. இதை விட ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு. அதுதான் நோபல் பரிசு பெற்ற ஆட்டோஃபஜி. இதை கண்டுபிடிச்சதுக்காக ஜப்பானிய விஞ்ஞானி யோஷினோரி ஓசுமிக்கு 2016இல் நோபல் பரிசை கொடுத்திருக்காங்க. நான் விரதம் இருக்கும்போது உங்க செல்கள் தானாவே பழுதான பகுதிகளை உண்டு புதுப்பிச்சுக்கும். இது உங்களை இளமையாகவும் சுறுசுறுப்பாகவும் வைக்கும். அப்போ இன்னைக்கே Intermittent Fasting try பண்ணலாமா? இது போன்ற ஹெல்த் டிப்ஸ்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.